Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். நாளைக்கு மேட்ச் இருக்குல்ல, CSK vs பஞ்சாப் கிங்ஸ் சேப்பாக்கில். ரைட், அதுக்கு முன்னாடி புள்ளி விவரம் தெரிஞ்சுக்கிறது better. Yes, statistics and records, யார் யார் எவ்வளோ ஜெயிச்சிருக்காங்க, அப்போ தான் நாளைக்கு என்ன நடக்கும், என்ன நடக்கலாம், நம்மளும் ஒரு அசம்ஷனோட டிவி முன்னாடி பார்க்க உட்காந்து மேட்ச் பார்க்கலாம். எப்போதும் போடுறது தான். அவங்களோட ரெக்கார்ட்ஸை கொஞ்சம் கடகடன்னு சொல்லிடுறேன். இது இல்லாமல் ஏதாவது ரெக்கார்ட் தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். CSK 5 வின்னு, தேர்ட் பொசிஷனில் இருக்காங்க 10 பாயிண்டில், நெருங்கியாச்சு பிளே ஆஃபுக்கு. ஜாலி தான். அதே மாதிரி பஞ்சாப் கிங்ஸ் 3-3 வின்னு தான், எயித்து பொசிஷனில் இருக்காங்க 6 பாயிண்டில். இன்னும் 5 மேட்ச் இருக்குது, அவங்களுக்கும் சான்ஸ் இருக்குது ஜெயிக்கிறதுக்கு. என்ன எல்லாம் ஜெயிக்கணும், அது ஒன்று. அண்ட் ரெண்டு பேருமே 9-9 மேட்சஸ் விளையாடி இருக்காங்க. ரெண்டு பேருமே coming from win. Yes, CSK வந்து கம்மிங் ஃப்ரம் பிக் வின், எஸ்ஆர்ஹெச்க்கு எதிராக 78 ரன்னில் ஜெயிச்சாங்க, உங்களுக்கு தெரியும் முந்தா நேற்று சேப்பாக்கில். அதே சமயத்தில் பஞ்சாப் இன்னும் அன்பிரடிக்டபிள், யார் எப்போ வருவா எப்போ ஸ்கோர் பண்ணுவோம் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆமாம், பஞ்சாப் கிங்ஸும் huge chase, 262 record, world record chase IPL-ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கேகேஆருக்கு எதிராக சுனில் நாராயண், ரசல் இவங்களாரும் போட்டு அடிச்சார். வருண் சக்கரவர்த்திலாம் யார் அடிச்சது? ஜானி பெஸ்டோ. இத்தனை வருஷம் இத்தனை மேட்சாக ஃபெயிலியர் ஆகிட்டு இருந்தார், 3 மேட்ச் உட்கார வச்சாங்க, அவர் வந்து 108 அடிச்சிட்டாருங்க. ஆமாம், 225 ஸ்ட்ரைக் ரேட்டில். சஷாந்த் சிங் 68, 28 பால்ல 8 6, 242 ஸ்ட்ரைக் ரேட்டு. பிரபு சிம்ரம்னு ஒருத்தர் ஓப்பனிங் 54, 5 6, 270 ஸ்ட்ரைக் ரேட்டு. இந்த பஞ்சாப் டீமே 24 சிக்ஸ் அடிச்சுது அந்த மேட்ச்சில், அது ஒரு ரெக்கார்டு. எனிவே அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும், ரெக்கார்டு சொல்கிறதுக்காக அதை நான் சொல்கிறேன். ரெண்டு பேருமே கம்மிங் ஃப்ரம் வின். சிஎஸ்கேக்கு ஹோம் மேட்ச்சு, பஞ்சாபுக்கு இதான் ஃபஸ்ட்டு ஹோம் மேட்ச்சு. இது சென்னை கூட விளையாட போகிறாங்க. அடுத்த மேட்ச் இவங்க கூட தான் உடனே பேக் டு பேக். எஸ், நாளைக்கு ஒரு மேட்ச் இருக்குல்ல சென்னையில். அடுத்த மேட்ச் வந்து அகைன்ஸ்ட் பஞ்சாபோட ஹோம் கிரவுண்டு தரம்ஷாலா, அங்கே வர ஞாயிற்றுக்கிழமை விளையாடணும். அது மதியானம் மேட்ச் 3:30 மணிக்கு, செம்ம வெயில். அந்த பிரிவில் அதை அப்போ பேசிக்கலாம் நம்ம. பேக் டு பேக் இந்த வின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா லக்னோ கிட்டே அப்படி தான் back to back first match லக்னோவில் தோத்தோம். அதே லக்னோ கூட நம்ம கூட ஃப்ளைட்டில் வந்து சென்னையில் வந்து சென்னை அடிச்சுட்டு போய் கிளம்பிட்டார் மார்க்கஸ் ஸ்டோனிஸ், 100 அடிச்சுட்டு இப்படி தான் பேட்டிங் பண்ணணும்னு காமிச்சிட்டு பேக் டு பேக் ஜெயிச்சாங்க. ஸோ அது மாதிரி இது ஆகக்கூடாது, பேக் டு பேக் மேட்சஸ் வேறு. எனிவே ஜோக்ஸ் அப்பார்ட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்ன பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் பார்ப்போமா? 28 மேட்சஸ் விளையாடிருக்காங்க ரெண்டு பேரும், CSK அண்ட் பஞ்சாப். CSK தான் ஜாஸ்தி, ஆமாம், 15 வாட்டி வின்னு, பஞ்சாப் 13 மொத்தம் ஜெயிச்சது. நெக் அண்ட் நெக்கு தான், அவ்வளோ ஒன்றும் ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் இல்லை. CSK highest 240, lowest 120 against Punjab Kings. Punjab highest 231, lowest 92 against CSK. இது வரைக்கும் நடந்தது. இந்த சீசன் இதுதான் ஃபஸ்ட் டைம் விளையாட போகிறோம். போன சீசன் வந்து பஞ்சாப் ஜெயிச்சிருச்சு சென்னைகிட்ட 4 விக்கெட்டில். ஒரே ஒரு மேட்ச் தான் நடந்தது, அதுவும் பஞ்சாப் ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. CSK கடைசியாக பஞ்சாப்கிட்ட ஜெயிச்சு 2021 துபாயில் நடந்தது. ஆமாம், CSK bad பஞ்சாப் அப்போ சொல்கிறேன் நான். ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சு அவங்ககிட்ட ஜெயித்தோம். கடந்த 5 மேட்ச் ரெக்கார்டு பார்த்தா பஞ்சாப் தான் ஜாஸ்தி ஜெயிச்சிருக்காங்க சிஎஸ்கேட்ட. இது ஒருத்தர் யார் ஹையஸ்ட் ஸ்கோருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷேவாக் இருக்கார்ல, வீரேந்திர சேவாக், யா 122 அடிச்சார் சிஎஸ்கேக்கு எதிராக. எப்போ? 2014, அதாச்சு 10 வருஷம். குவாலிஃபயர், அது குவாலிஃபயர் 2 CSK ஜெயிச்சுட்டு ஃபைனலுக்கு போனாங்க 2014. ஃபைனலில் தோத்துட்டாங்க, அது வேறு விஷயம் சொல்கிறேன். 122 அடிச்சார் வீரேந்திர சேவாக். இது வரைக்கும் ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா சுரேஷ் ரெய்னா 713 ரன் அடிச்சிருக்காரு அகேன்ஸ்ட் பஞ்சாப். பட் our retire ஆகிட்டார், உங்களுக்கு தெரியும், கமெண்டேட்டர்.
அப்பப்போ லெஜெண்ட் கிரிக்கெட் விளையாடுவார். அபுதாபி T10ல இருக்காருன்னு நினைக்கிறேன். எனிவே, போலிங் பார்த்தீங்கன்னா பிராவோ, அவர் தான் போலிங் கோச் சிஎஸ்கேக்கு 18 விக்கெட் எடுத்து வச்சிருக்காரு. ஸோ ரெண்டு பேருமே ரிட்டையர்டு, ரெண்டு பேருமே கன்சல்டன்ட் அப்படி தான் சொல்லணும். அந்த சைடு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் விளையாடும்போது கேஎல் ராகுல் 365 ரன் அடிச்சார் சென்னைக்கு எதிராக மொத்தமே, அதுதான் ஜாஸ்தி. அவர் இப்போ லக்னோ சூப்பர் ஜெயண்ட் கேப்டன். எஸ், அவர் இன்றைக்கி மேட்ச் வேறு இருக்குது அவருக்கு மும்பை கூட. அவங்களுக்கு ஜாஸ்தி விக்கெட் எடுத்தது பியூஷ் சாவ்லா பஞ்சாப் இருக்கும்போது. ஆமாம், 9 விக்கெட் எடுத்தார். அவர் இன்னும் விக்கெட் எடுத்துட்டு இருக்காரு. பஞ்சாப் விளையாடும்போது 9 விக்கெட். இப்போ மும்பை இந்தியன்ஸில் இருக்கார், உங்களுக்கு தெரியும். ஸோ மொத்தத்தில் இதுதான் ஒரு இது தொகுப்பாக கொண்டு வந்துட்டேன். இது வரைக்கும் நடந்தது, இது 16 சீசன் நடந்தது எப்படி சொல்லிட்டு பாருங்க டக்குன்னு. ரைட், இதில் எதாவது மிஸ் இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் இவங்களை பற்றி ப்ரிவியூவில் அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். நாளைக்கு ஈவினிங் தானே மேட்ச். ஆல்ரெடி லக்னோ மும்பை ப்ரிவியூ போட்டாச்சு. ஹார்திக் பாண்டியா என்ன பண்ண போகிறேன்னு நான் சொல்லிட்டேன். அந்த ப்ரிவியூவில் இருக்குது, போய் பாருங்கள். வேர்ல்டு கப் என்னோட 15 மெம்பரும் சொல்லியிருக்கேன். நிறைய மிக்ஸ்டு ரியாக்ஷன். உங்களோட கருத்து சொல்லுங்கள். 15 இன்றைக்கி ஈவினிங் நாளைக்கு காத்தால அனௌன்ஸ் ஆகிடும் இந்தியாவோட டீமு. ஸோ அதுக்கப்புறம் மேட்ச் பண்ணி பார்க்கலாம் எது கரெக்டாக இருக்குன்னு. ஓகே, இல்லை ஒரு பக்கம் இருக்கட்டும். எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். Give your valuable comment. பொறுப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.